Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிக்கன் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் தேவையான அளவு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசியை தான் நான் வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம குக்கரில் தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்களோட விருப்பம் தான், கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நமக்கு ஆயில் சூடாயிருச்சு. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கசகசா இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்ல ப்ரௌன் கலருக்கு நமக்கு வெங்காயம் வந்து வதங்கி மாறி வரணும். நம்ம அது வரைக்கும் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் நமக்கு நல்ல கலர் மாறி நல்ல ப்ரௌன் கலருக்கு மாறி வந்துருச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம பிரியாணி மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
நம்ம அந்த டைமில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நம்ம சிக்கனை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம 10 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டோம். அடுத்த டம்ளரில் தான் நம்ம அரிசி வந்து 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இதே டம்ளர் அளவுக்கு 4 டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அப்பப்போ உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு நம்ம சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு இந்த டைமில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஒரு லெமன் பிழிஞ்சு நான் சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம 2 விசில் வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும்.
பாருங்கள், 2 விசில் வந்து நமக்கு சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக நமக்கு ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.